சிவபெருமான் அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் சிவாய போற்றி. ஓம் மகேஸ்வராய போற்றி. ஓம் சம்பவே போற்றி. ஓம் பினாகினே போற்றி. ஓம் சசிசேகராய போற்றி. ஓம் வாமதேவாய போற்றி. ஓம் விரூபட்சாய போற்றி. ஓம் கபர்தினே போற்றி. ஓம் நீலலோகிதாய போற்றி. ஓம் சங்கராய போற்றி. ஓம் சூலபாணயே போற்றி. ஓம் கட்வாங்கினே போற்றி. ஓம் விஷ்ணுவல்லபாய போற்றி. ஓம் சிபிவிஷ்டாய போற்றி. ஓம் அம்பிகாநாதாய போற்றி. ஓம் ஸ்ரீகண்டாய போற்றி. ஓம் பக்தவத்சலாய போற்றி. ஓம் பவாய போற்றி. ஓம் சர்வாய போற்றி. ஓம் திரிலோககேசாய போற்றி. ஓம் சிதிகண்டாய போற்றி. ஓம் சிவப்பிரியாய போற்றி. ஓம் உக்ராய போற்றி. ஓம் கபாலினே போற்றி. ஓம் காமரயே போற்றி. ஓம் அந்தகாசுரசுதனாய போற்றி. ஓம் கங்காதராய போற்றி. ஓம் லடாசாய போற்றி. ஓம் காலகாலாய போற்றி. ஓம் கிருபாநிதையே போற்றி. ஓம் பீமாய போற்றி. ஓம் பரசுஹஸ்தாய போற்றி. ஓம் மிருகபாணயே போற்றி. ஓம் ஜடாதராய போற்றி. ஓம் கைலாசவாசினே போற்றி. ஓம் கவசினே போற்றி. ஓம் கடோராய போற்றி. ஓம் திரிபுராந்தகாய போற்றி. ஓம் விருஷாங்காய போற்றி. ஓம் விருஷபாருடாய போற்றி. ஓம் பஸ்மோத்தூளித விக்கிரகாய போற்றி. ஓம் சாமப்பிரியாய போற்றி. ஓம் ஸ்ரமயாய போற்றி. ஓம் திரயமூர்த்தயே போற்றி. ஓம் அனீஸ்வராய போற்றி. ஓம் சர்வஜாய போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் சோமசூன்யாக்னிலோசனாய போற்றி. ஓம் ஹவிஷே போற்றி. ஓம் யக்ஞமயாய போற்றி. ஓம் சோமாய போற்றி. ஓம் பஞ்சவக்ரதாய போற்றி. ஓம் சதாசிவாய போற்றி. ஓம் விஸ்வேஸ்வராய போற்றி. ஓம் வீரபத்ராய போற்றி. ஓம் கனகநாதாய போற்றி. ஓம் பிரஜாபதயே போற்றி. ஓம் ஹிரண்யரேஸ்தே போற்றி. ஓம் துர்தர்ஷாய போற்றி. ஓம் கிரிஷாய போற்றி. ஓம் கிரிஷாய போற்றி. ஓம் அனகாய போற்றி. ஓம் புஜகண பூஷணாய போற்றி. ஓம் வர்க்காய போற்றி. ஓம் கிரிதன்வந்தே போற்றி. ஓம் கிரிப்ரியாய போற்றி. ஓம் கிருத்திவாசே போற்றி. ஓம் புரதராதயே போற்றி. ஓம் மகவதே போற்றி. ஓம் பிரம்மதாதிபாய போற்றி.
ஓம் மிருத்யுஞ்சயாய போற்றி. ஓம் ஸ்மதனவே போற்றி. ஓம் சகத்வியாபினே போற்றி. ஓம் சகத்குரவே போற்றி. ஓம் ஷ்யோமகேசாசாய போற்றி. ஓம் மகாசேனே ஜனகயா போற்றி. ஓம் ஷாரு விக்ரமாய போற்றி. ஓம் ருத்ராய போற்றி. ஓம் பூதபுதயே போற்றி. ஓம் ஸ்தானவே போற்றி. ஓம் அகிர்புதன்யாய போற்றி. ஓம் திகம்பராய போற்றி. ஓம் அஷ்டமூர்த்தயே போற்றி. ஓம் அனகாத்மனே போற்றி. ஓம் சாத்விகாய போற்றி. ஓம் சுத்த விக்கிரகாய போற்றி. ஓம் சாஸ்வதே போற்றி. ஓம் கண்டபரசவே போற்றி. ஓம் அஜாய போற்றி. ஓம் பாப விமோசகாய போற்றி. ஓம் மிருடாய போற்றி. ஓம் பசுபதையே போற்றி. ஓம் தேவாய போற்றி. ஓம் மகாதேவாய போற்றி. ஓம் அவ்யாய போற்றி. ஓம் ஹரையே போற்றி. ஓம் பூசதந்திபிதே போற்றி. ஓம் அவ்யக்ராய போற்றி. ஓம் பஹரித்ரபிதே போற்றி. ஓம் தசாத்வரஹராய போற்றி. ஓம் ஹராய போற்றி. ஓம் அவ்யக்தாய போற்றி. ஓம் ஹசஸ்ராக்ஷாய போற்றி. ஓம் ஹசஸ்ரபதே போற்றி. ஓம் அபவர்க்கப்பிரதாய போற்றி. ஓம் அனந்தாய போற்றி. ஓம் தாரகாய போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி போற்றி போற்றி.